வணக்கம், இது தமிழ் டைலாக் 2.0. ரெண்டாவது பிரமா பார்க்கும்போது செம்ம சிரிப்பாக இருக்குது. மஞ்சரி வந்து அழுதுட்டு போகிறதுல அது கடுப்பாக தான் இருக்குது. மஞ்சரி அதை பண்ணக்கூடாது, எல்லாரும் கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரிக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி வந்து ஆனந்தி பேசுனதும் அவங்க அழுதுட்டு போயிடுறாங்க. அது பண்ணியிருக்க வேணாம் அப்படிங்கிறது தான். அதை உடச்சி விட்டது ஆனந்தி தான். அது இருக்கட்டும். நான் சந்தோஷப்படுறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம டபுக்கு டப்பா அவங்களின் இருட்டுக்கடை திருட்டு மேட்டர்லாம் வெளியே வர்றதுக்கான அறிகுறிகள் வந்து தெரியுது. ஏன்னா மஞ்சரி வந்து சொன்னாங்களா, ஏன் எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவரை ஹர்ட் பண்ணிடுச்சான். அப்படி மஞ்சரி வந்து சொல்லியிருக்க கூடாது. அவர் ஒளிச்சு வச்செல்லாம் சாப்பிட்றவங்க அவங்க கிடையாது, ஒளிஞ்சு ஒளிஞ்சு சாப்பிட்றவங்க. அந்த திருட்டு கும்பல் இத்தனை நாளாக தப்பிச்சிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் 2 நாள் திருடுறதுக்கு பிளான் வேற போட்டாங்க. திருடி சமைக்கிற கும்பல் அவங்க. அவ்வளோ சமைச்சிட்டு சொர்க்கம் மாதிரி இருக்கான் இந்த டபுக்கு டப்பா வந்து அப்போ சொன்னது. அந்த சாப்பாட்டை சாப்பிட்டா சொர்க்கம் மாதிரி இருக்கா ராசா, இரு ராசா வச்சு செய்கிறாங்க. இப்போ சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி தான் தலைவர் வந்து சொல்றாரு, ஆரம்பிச்சு விட்டுருக்காருல. இங்கே வந்து விஷால் அண்ட் தர்ஷிகா கிட்ட சொன்னார், வியாழன் வெள்ளி வந்து கிராசரி நம்மளுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாரும் முன்னாடியே சொல்லியிருக்காருல, அது வந்து ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. இது மஞ்சரிக்கும் தெரியும், தீபக்கு தெரியும், முத்துக்குமரனுக்கு தெரியும். இது இஷ்யூவா வந்து கேட்கும்போது அப்போ எல்லாரும் முன்னாடி போட்டு உடைச்சாங்கன்னா அப்போ விஜேஎஸ் முன்னாடி என்ன கதிருவாரு இந்த டபுக்கு டப்பா டப்பா டான்ஸ் தான் ஆடணும். செம காமெடியாக இருக்குது பார்க்குறதுக்கு இதை. ஆனால் தீபக்கை பொறுத்தவரை திரும்பவும் பார்த்தீங்கன்னா இம்மெச்சூராக பேசுகிறாரு. அவர் மேலே இருந்த மரியாதையே குறையிறது இந்த இடத்துல தான். வந்து கையெடுத்து கும்பிட்டு அவருடைய அந்த எமோஷன் இருக்குல்ல, அவர் நார்மலாக அந்த பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, இந்த மாதிரி கையெடுத்து கும்பிட்டா யாரும் வந்து டென்ஷன் ஆக மாட்டாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல கையெடுத்து கும்பிட்றது அவருடைய பழக்கமா, அருணுடைய பழக்கமா, இல்லை தீபக்குன்னா குழந்தையா? ஆனால் தீபக்கின் ஃபேவரட்டிசம் ரொம்ப அப்பட்டமாக தெரியுது இல்லை. ஏற்கனவே அந்த ஃபர்ஸ்ட் வீக்கில் ரவீந்திரன் கிட்ட அப்படி தான் பண்ணார். கடைசியில் விஜேஎஸ் வந்து குறும்படம் போட்டதும் ஓ my God அப்படின்னார்ல, அந்த மாதிரி தான் இந்த மாதிரியும் தப்பு அந்த சைடு இல்லைன்னதும் ஓ my God அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சைலண்ட் மோட் போயிடுவார் இந்த தீபக். பச்சை குழந்தை கூட தெரியும் இந்த மாதிரி மார்க் பண்ணுறது இது அருணுடைய பாடி லாங்குவேஜ் கிடையாது. சம்மந்தமே இல்லாமல் இந்த மாதிரி கையெடுத்து கும்பிடுறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதிரில் இருக்கவங்கள ட்ரிகர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஏற்கனவே பண்ணியிருக்கிறாங்க. அது பஞ்சாயத்து ஆயிருக்கு, அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, மஞ்சரி தான் அருணை ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கான் திரும்ப திரும்ப அதை சொல்லி. எப்பா தீபக், அதாவது தீபக்ல 50-50 இருப்பாங்க போல இருக்கு. பாதி நல்ல சைடை வந்து முதல் 2-3 நாள் பார்த்தோம்ல, இப்போ ஒஸ்ட் சைடை வந்து இப்போ தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை எபிசோடுக்குள்ள இன்னொரு சம்பவமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு காமெடியாக தான் இருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த இருட்டுக்கடை திருட்டு பிரியாணி கூட்டம் வந்து எக்ஸ்போஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டா திருநதை வந்து உலகமே பார்த்துருச்சு, தின்னதை வந்து பார்த்துருச்சு, அதெல்லாம் இன்னொரு பிளானை போட்டதையும் பார்த்துருச்சு. ஆனால் அந்த வார்த்தையை சொன்னதும் பார்த்தீங்கன்னா ஹர்ட் ஆயிடுச்சான். டைட்டில் கடவுள் இருக்காங்க இந்த கோமாளி, செம்ம காமெடியாக இருக்கு. மாட்டுவாங்க நம்புறேன். இந்த வீக் பஞ்சாயத்து இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.